அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெங்க கனிமங்களுக்கு டங்ஸ்டன் கிடைக்குது அப்படின்றதா அந்த ரிப்போர்ட். அதுல வந்து கர்நாடகால கிடைக்குது, மகாராஷ்டிரால கிடைக்குது, ராஜஸ்தான்ல கிடைக்குது அப்படின்றத பத்தின குறிப்புகள் இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான அந்த அறிக்கையில தமிழ்நாட்டுல டங்ஸ்டன் கிடைக்குது அப்படிங்கிற செய்தி இல்லை, ராஜஸ்தான்ல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல முதல் முதல்ல பதிவு செய்யப்பட்டது அரிட்டாப்பட்டியில தான். இப்ப நம்ம யானைமலையிலுமே கூட ஃபால்கன்ல பெரிகிரின் ஃபால்கன் அப்படின்னு ஒரு பறவை வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
இது அதுவும் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. பாம்புகள்ல மலைப்பாம்பு, நல்ல பாம்பு, ஆஹ் சாரை பாம்பு, கொம்பேரி மூக்கன், வெள்ளிக்கோள் வரையன் இப்படின்னு இந்த பாம்புகள் இத்தனை வகைகளும், பாறைப்பள்ளி, மரப்பள்ளி, ஆஹ் ராக் ஆகாமா அப்படின்னு சொல்ற இந்த இந்த பல் பள்ளிகள் எல்லாம் ஆஹ் ஊர்வனங்கள்ல வரும். அதுவும் இங்க ஆவணம் செய்யப்பட்டிருக்குது. அந்த நிறுவனம் பல நச்சு கழிவுகளை அந்த ஆற்றுல தொடர்ச்சியா விட்டுக்கிட்டே இருக்கு. மீன்கள் செத்து மடியுது, அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாழாகுது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல உடல் சிக்கல்களுக்கு ஆளாகிறாங்க. அந்த குதிரையை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கா ஒவ்வொரு கோயிலுக்கா வச்சு வேண்டுதல், அவங்க வழிபடுதல், நாடகம் நடக்கும், பல கச்சேரிகள் அங்க பகுதியில் நடக்கும். ரிவர் ஆஃப் ஆசிட்னு வரும். காஃபேங்கிற ஒரு ஆறு வந்து அமில ஆறு அப்படின்னு மாற்றப்படக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு நீளமான ஆற்றையே நீங்க ரிவர் ஆஃப் ஆசிட் அமில ஆறா மாற்றுவீங்க, மாற்ற முடியும் இந்த மாதிரியான சுரங்கங்கள் அப்படின்னா வெறும் முந்நூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய வைகையில மாற்ற முடியாதா?
முதல் ராணுவ விமானத்துக்கு பேர் ராஜாளி. அந்த ராஜாளி கூட இந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
இப்ப நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பல்லுயிரிய மரபு தளமா அறிவிச்சாங்க. நம்ம மரபு ரீதியா வரலாற்று ரீதியா என்ன சிறப்புகள் அந்த பகுதி இருக்குன்னு பார்த்தோம். அதே மாதிரி பல்லுயிர் அடிப்படையில ஏன் வந்து பல்லுயிர் மரபு தளம் சொல்லணும் அப்படின்னா, பல்லுயிர் அடிப்படையில ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி. ஏன்னா அழகர் மலை என்கிற ஒரு மிகப்பெரிய வனப்பகுதிக்கும் பெருமாள் மலை என்கிற வனப்பகுதிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு ஏழு குன்றுகள் தான் இந்த பல்லுயிரிய மரபுத்தலம். இந்த ஏழு மலை குன்றுகளையும் பல உயிரினங்கள் வாழுது. இந்த ஏழு மலை குன்றுகளையும் கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட சுனைகள் இருக்குது. இந்த மலை அடிவாரங்கள்ல பல கண்மாய்கள் இருக்குது. இப்ப இந்த கண்மாய்கள், சுனைகள், இந்த மலை பாறைகள், இந்த பாங்குகள்ல அட இந்த இதை நம்பி இருக்கக்கூடிய பல உயிரினங்கள் இருக்கு. அதை ஆவணம் செஞ்சிருக்கிறாங்க. அரசு ஆவணங்கள்ல இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பறவைகள் இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. நாம இதை வந்து நம்ம கணக்கெடுக்க, நாம இயற்கை மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளையில ஒரு கணக்கெடுப்பை நடத்தணும். கடந்த பத்து வருடமா இதுக்கு இதை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணிட்டே வர்றோம். அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மரங்கள் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட மரங்கள் இருக்கு. நம்ம கவனிச்சது இதுக்கும் மேல மரங்கள் நமக்கு அங்க இருக்கலாம், நாம சொல்றதுக்கு மேல பல உயிரினங்கள் அங்க இருக்கலாம். நம்மளுடைய க ஆவணங்கள்ல நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட அத்தி, ஆத்தி, இச்சி, ஈச்சம், உசில் உள்ளிட்ட நூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட தாவரங்கள் அந்த பகுதியில இருக்குது. அதே மாதிரி நீங்க வந்து பறவைகள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஹ் லகடு வல்லூர், லகடு வந்து லகடு வல்லூருங்கிறது லகர் ஃபால்கன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஃபால்கன் வந்து ரொம்ப அரி ஆமா ராஜஸ்தான்ல மட்டும்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
ராஜஸ்தான்லயும் எங்கேயும் மட்டும்தான் இருக்குது.
அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல முதல் முதல்ல பதிவு செய்யப்பட்டது அரிட்டாப்பட்டியில தான். இப்ப நம்ம யானைமலையிலுமே கூட ஃபால்கன்ல பெரிகிரின் ஃபால்கன் அப்படின்னு ஒரு பறவை வந்து குறிப்பிடுறாங்க.
ம்.
இது அதுவும் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது மாதிரி வல்லூர்ல வந்து லகடு வல்லூர், சிகப்பு வல்லூர், பொறி வல்லூர், ஆந்தையில வந்து பாத்தீங்கன்னா புள்ளி ஆந்தை, கொம்பன் ஆந்தை. அதே மாதிரி நீங்க இப்ப குருவிகள்ல பாத்தீங்கன்னா தேன் சிட்டு, பூங்குயில், மாங்குயில் இப்படின்னு குயில் வகைகளில் பல வகைகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் புறாக்கள் எடுத்தால் கள்ளிப்புறா, புள்ளிப்புறா, ம மணிப்புறா இப்படி பல வகை புறாக்கள் இப்படின்னு சொல்லி ஒரு நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட பறவைகளை அங்கே நம்ம ஆவணம் செய்திருக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம பாலூட்டிகள் வகைகளில் வந்துட்டோம் அப்படின்னா, இப்போ பாலூட்டிகள் என்ன சொல்லலாம்னா மானு, குரங்கு இதெல்லாம் பாலூட்டி வகை விலங்குகள் வரும். அப்படி நமக்கு அங்கே வந்து புள்ளிமான்கள், மிலாமான், எறும்பு தின்னி, சாம்பல் நிற தேவாங்கு, குரங்கு இப்படின்னு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலுலேருந்து இருபத்தைந்து வகையான பாலூட்டி வகை விலங்குகள் அந்த பகுதியில் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து ஊர்வனங்கள்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மலைப்பாம்பு வந்து இங்கே நீங்கள் ஃபாரஸ்ட்ல வந்து மலைப்பாம்பு எங்கேயாவது பிடிச்சாங்கன்னா அதை கூட வந்து பெருமாள் மலையிலையும் இந்த அரிட்டாப்பட்டி பக்கம் தான் விட்டு போவாங்க. அது மாதிரி ஊர்வனங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா பாம்புகள்ல மலைப்பாம்பு, நல்ல பாம்பு, சாரைப்பாம்பு, கொம்பேரி மூக்கன், வெள்ளிக்கோள் வரையன் இப்படின்னு இந்த பாம்புகள் இத்தனை வகைகளும். அதே மாதிரி பள்ளிகள் எடுத்து இது ஊர்வனங்கள்ல வரும். பள்ளிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாறைப்பள்ளி, மரப்பள்ளி, ராக் ஆகாமா அப்படின்னு சொல்ற இந்த இந்த பல் பள்ளிகள்லாம் ஊர்வனங்கள்ல வரும். அதுவும் அங்கே ஆவணம் செய்யப்பட்டிருக்குது. ஆமைகள்ல வந்து உடுதிரல் ஆமை, பிளாப், இந்தியன் பாண்ட்ஸ் Turtle ன்னு சொல்லக்கூடிய ஆமை வகைகள் இதெல்லாம் ஏறக்குறைய ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட ஊர்வனங்கள் அந்த பகுதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. நன்னீர் மீன்கள் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட சுனைகள், மலை அடிவார கண்மாய்கள், இதுல வந்து திரு ரவிச்சந்திரனே நானும் அவர் ரவிச்சந்திரன் சேர்ந்து அதை ஆய்வு செய்திருக்கிறோம். இருபதுக்கும் மேற்ப முப்பதுக்கும் கிட் முப்பதுக்கும் மேற்பட்ட நன்னீர் மீன்கள் வந்து ஐரை, உளுவை, கெண்டை, குறவை, விரால் உள்ளிட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட நன்னீர் மீன்கள் அந்த பகுதியில் இருக்கு. இப்படி வந்து ஒரு பக்கம் பல்லுயிர்கள், இருபதுக்கும் மேற்பட்ட பல்லுயிர்கள், நூத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பறவைகள், அறுபதுக்கும் மேற்பட்ட ஊர்வனங்கள், நன்னீர் மீன்கள் முப்பதுன்னு சொல்லிட்டு ஒரு பல்லுயிர் காடு இது. அதனாலதான் தமிழ்நாடு அரசு இந்த பல்லுயிரின் முக்கியத்துவம் வாய்ந்த பகுதியை பல்லுயிரிய அது பல்லுயிர் மட்டுமா முக்கியத்துவம் வாய்ந்திருக்கு, மரபுலையும் வரலாற்றிலையும் முக்கியத்துவம் வேண்டும். அதனால பல்லுயிரிய மரபு தளம் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த தமிழ்நாடு அரசு அறிவிக்குது.
அறிவிச்சிருக்காங்க. ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுல தமிழ்நாட்டுல மட்டும்தான் இது டங்ஸ்டன் கிடைக்குது அப்படின்னு சொல்லி வராங்களா, இல்ல இன்னும் உங்களுடைய விரிவாக்கம் வந்து இன்னும் போகுமா தமிழ்நாட்டையும் விட்டு?
இல்ல இப்போ கனிமங்கள் எங்கெங்க கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, இந்திய புவியியல் நிறுவனம் வந்து ஆய்வு செஞ்சுட்டே இருக்கு. இந்தியா முழுக்க அதை ஆய்வு செய்து குறிப்பா நம்ம டங்ஸ் நிறைய கனிமங்கள் வந்து ஒவ்வொரு பகுதியில் அப்போ அதை அதன் அடிப்படையில தான் நம்ம கோலாறுல வந்து தங்கம் எடுத்துட்டு இருக்கிறோம். நமக்கு நெய்வேலியில நிலக்கரி எடுக்கிறதெல்லாம் வந்து இந்த நிறுவனங்கள் செய்து கொடுக்குற ஆய்வின் அடிப்படையில் எங்கெங்க என்னென்ன கனிமங்கள் கிடைக்குது அப்படின்றத வச்சு தான் சுரங்கங்கள் தோன்றாங்க. அப்படி வந்து gsi அப்படிங்கிற அந்த நிறுவனம் வந்து தொடர்ச்சி ஆய்வு செய்துட்டே வருது. இந்த டங்ஸ்டன் நம்ம குறிப்பிட்டு எடுக்கும்போது டங்ஸ்டனுக்கு ஏற்கனவே குவாரிகள் வந்து ராஜஸ்தான்லையும் மேற்கு வங்கத்திலையும் இயங்கிட்டு வந்திருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப இருபது காலம் அந்த காலகட்டத்தில் டங்ஸ்டனுக்கான சுரங்கம் வந்து ராஜஸ்தான்லையும் மேற்கு வங்கத்திலையும் இயங்கிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ அது கரண்டா அது ப்ராஃபிட் இல்லை அப்படின்றனால அது மூடிட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து டங்ஸ்டன் எங்கெங்க கிடைக்குது அப்படின்ற ஆய்வுகள் வந்து gsi பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான், மேற்கு வங்கம், கர்நாடகா, மகாராஷ்டிரா இந்த பகுதிகளில் கிடைக்குது. நமக்கு வந்து டங்ஸ்டன் பத்தின ஒரு டேட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஒரு ரிப்போர்ட் இருக்குது, இவங்க டங்ஸ்டன் ஓர் பெனிஃபிகேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் பியூரோ ஆஃப் மைன்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிற இது. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்கெங்க கனிமங்களுக்கு டங்ஸ்டன் கிடைக்குது அப்படின்றதான் அந்த ரிப்போர்ட். அதுல வந்து கர்நாடகால கிடைக்குது, மகாராஷ்டிரால கிடைக்குது, ராஜஸ்தான்ல கிடைக்குது அப்படின்றத பத்தின குறிப்புகள் இருக்கு. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல வெளியான அந்த அறிக்கையில தமிழ்நாட்டுல டங்ஸ்டன் கிடைக்குது அப்படிங்கிற செய்தி இல்லை. அப்போ அதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த ரிப்போர்ட்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இந்தியன் பியூரோ ஆஃப் மினரல்ஸ் வந்து டங்ஸ்டன் ஓர் பெனிஃபிகேஷன் பத்தின ஒரு ரிப்போர்ட் வெளியிடுறாங்க. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வெளியிட்ட அறிக்கையில தான் முதல் முதலாக அது வந்து அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான தேடல்ல வெளியிடுறாங்க. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலயே கருங்காலக்குடியில் டங்ஸ்டன் இருக்கிறது அப்படிங்கிறத பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டருக்கு ரிசர்ச் சேர்ந்து கம்பைன் பண்ணி இந்த ஸ்டடியில வந்து முதல் முதல்ல வெளிப்படுத்துறாங்க. கருங்காலக்குடியில் தமிழ் மதுரை தமிழ்நாடுல மதுரையில கருங்காலக்குடியில் டங்ஸ்டன் இருக்குன்னு எண்பத்தி எட்டுகள்லயே ஆய்வுகள் செய்யப்பட்டது. அந்த ஆய்வுகள் தொண்ணூத்தி ஆறுல வெளியாகுது. தொண்ணூத்தி ஆறுல நமக்கு தெரிஞ்சிருது இந்த பகுதியில டங்ஸ்டன் இருக்குது. அதுக்கு இப்படியே பிற்பாடு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இங்க பல போராட்டங்கள் நடந்தது. டங்ஸ்டன் எடுக்கிறதுக்கு ஆய்வுக்கு வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரிட்டாப்பட்டி மக்கள், மீனாட்சிபுரம் மக்கள் இவங்கெல்லாம் போராடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவங்க போராடும் போது அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, இவங்க போராட வரும்போது அரசு என்ன சொல்றோம், அப்படிலாம் ஒரு விஷயம் இல்லை, அப்பெல்லாம் எங்களை மீறி யாரும் வர மாட்டாங்கன்னு இப்போ நிறைய இது பண்றாங்க. அப்போ ஏதோ ஒரு வகையில ஒரு கசிவு வந்து நீங்க எல்லாம் அகதியா வெளியேற போறீங்க, உங்களை எல்லாம் வெளியேற்ற போறாங்க அப்படின்னு ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வருது. அது எப்படியோ உள்ள இருந்தவங்க யாராவது அந்த அந்த ஊர்க்காரங்க யாராவது உள்ள இருந்து தகவல் கிடைச்சு சொல்லியிருக்கணும். அப்ப நாங்கெல்லாம் அகதியாக போறோம்னு இந்த மக்கள் வீதிக்கு வந்து போராடுறாங்க. அப்பயும் இங்க இருக்கக்கூடிய தாசில்தார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் வரப்போறது இல்லை, சும்மா ரூமர் கிளப்பாதீங்க, வதந்தி கிளப்பாதீங்கன்னு சொல்லி இந்த மத மக்களை சமாதானப்படுத்தி அனுப்பிச்சாங்க. இப்போ நமக்கு அரி அதிகாரப்பூர்வமா வந்துச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கருங்காலக்குடியில தொண்ணூ எண்பத்தெட்டுல இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செஞ்ச ஆய்வுல இந்த அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, மீனாட்சிபுரம், எட்டிமங்கலம், தெற்கு திரு கிடாரிப்பட்டி இந்த பகுதியெல்லாம் கனிமங்கள் இருக்குது, டங்ஸ்டன் இருக்குன்றத ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரிப்போர்ட்லயே நமக்கு தெரியப்படுத்துறாங்க.
உறுதிப்படுச்சு.
இங்க மட்டும் இல்லை, இந்த ஆய்வு எவ்வளவு பண்ணிருக்காங்கன்னா இந்த இந்த ஆய்வு வந்து கிட்டத்தட்ட நூறு சதுர கிலோமீட்டருக்கு பண்ணிருக்காங்க. இந்த பது பதினோரு கிராமங்களை சொல்ற இந்த அரிட்டாப்பட்டி துவங்கி வல்லாளப்பட்டி, எட்டிமங்கலம், தெற்கு தெரு கிடாரிப்பட்டி உள்ளடக்கிய இந்த இந்த உள்ளடக்கிய இந்த கிராமங்கள்ல மொத்தம் நூறு சதுர கிலோமீட்டருக்கு இந்த ஆய்வு செய்திருக்கிறாங்க. நூறு சதுர கிலோமீட்டரை நீங்க ஏக்கர்ல போட்டீங்க அப்படின்னா இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு ஏக்கர், அதாவது இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல இந்த டங்ஸ்டன் கணம் கனிமங்கள் கிடைக்கிறதுக்கான இதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க.
உம்
இப்போ அவங்க விட்டுருக்கிறது ஐயாயிரம் ஏக்கர் தான் ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. இது போக இதே மாதிரி கருங்காலக்குடி பகுதியில் இருக்கக்கூடிய ராயர்பட்டி, வஞ்சி நகரம், கம்பாளிப்பட்டி, ஆஹ் கருங்க சோமகிரி கருப்பு கோயில், இந்த கருங்காலக்குடி இந்த உள்ளிட்ட பகுதிகளில் ஒரு நூறு சதுர கிலோமீட்டர் அங்கேயும் ஆய்வு செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் அங்கேயும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர். அப்போ அங்கேயும் வந்து டங்ஸ்டன் கிடைக்குதுன்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிப்போர்ட்ல இருக்கு. அப்ப இந்த அரிட்டாப்பட்டி, வல்லாளப்பட்டி, எட்டிமங்கலம் இந்த பகுதியில் ஒரு நூறு சதுர கிலோமீட்டர் இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல டங்ஸ்டன் இருக்குன்ற கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பக்கம் கருங்காலக்குடி பக்கத்துல அங்கேயும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் ஏக்கர்ல டங்ஸ்டன் கண்டுபிடிச்சு டங்ஸ்டன் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தம் ஐம்பதாயிரம் ஏக்கர்ல மேலூர் பகுதியில மட்டுமே டங்ஸ்டன் இருக்குன்னு கண்டுபிடிச்சு ஐயாயிரம் ஏக்கர் இப்போதைக்கு ஏலத்துக்கு விட்டுருக்காங்க. இது வெறும் ஐயாயிரம் ஏக்கரோட முடிய போற விஷயம் இல்லை.
தமிழ்தாசன், இது வரைக்கும் நீங்க வந்து எக்கலாஜிக்கல் பேலன்ஸ்ல என்னென்னலாம் பாதிப்பு வரும் அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
இது வந்து வேற என்னென்னலாம் பாதிப்பு வரும்? நீர்நிலைகளையும் இது பாதிக்குமா?
இப்போ நாம வந்து இப்ப ஒரு சுரங்கம் வந்தா என்னென்ன பாதிப்புகள் வரும் நம்ம கற்பனையில இருந்து சொல்றேன். ஏற்கனவே சுரங்கங்கள் இயங்கி அங்க இருந்த பாதிப்புகள், ஏற்கனவே டங்ஸ்டன் மாதிரியான சுரங்கங்கள் இயங்கி அங்கிருந்த பாதிப்புகள், அதுல கிடைத்த ப படிப்பினைகள், இதே வேதாந்தா போன்ற நிறுவனங்கள் ஏற்கனவே செயல்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் என்னென்ன பாதிப்புகள் மக்கள் சந்திச்சிருக்காங்க, உயர்நீதிமன்றம் எந்தெந்த இடங்கள்லாம் இவங்களை வந்து இதை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் வரலாற்றிலிருந்து படிச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்றோம். இப்ப இதே நிறுவனம் தான் நமக்கு ஸ்டெர்லைட்டை வந்து நமக்கு ஒரு பெரிய பாடம் இருக்கு தூத்துக்குடியில.
தூத்துக்குடியில
ரெண்டாயிரத்தி பதிமூணுல வாக்கிங் போயிட்டு இருக்காங்க தூத்துக்குடியில இருக்கக்கூடிய மக்கள். திடீர்னு அதுல பாதி பேர் வந்து மயக்கப்பட்டு விழுந்துடுறாங்க. ஏன்னா அந்த சுவா அந்த காற்றை சுவாதிச்சு அதுவே வந்து பெரிய சிக்கலை உண்டாக்கி திடீர்னு மயக்கப்பட்டு விழுந்துடுறாங்க.
சுவாசிக்கிறது
அப்படி வந்து பல சம்பவங்கள் நடந்துதான் அதை வந்து கோர்ட்டுக்கும் மக்கள் போராடியும் அது நமக்கு பதிமூணு பேரை இப்ப வந்து பறி பறி கொடுத்துருக்கு. தமிழ்நாடு அரசு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் அதை வந்து அப்படியெல்லாம் செய்துதான் இந்த சுப்ரீம் கோர்ட்ல தமிழ்நாடு அரசு சுப்ரீம் கோர்ட்ல இந்த கேஸை நடத்துறது வந்து ஸ்டாப் பண்ணணும்னு சொல்லிட்டு. அப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஸ்டாப் பண்ணி தடை பண்ணிடுறாங்க, இதை நீங்க செயல்படக்கூடாதுன்னு. அதை வந்து திருப்பி என்ன பண்றாங்க, ரிவ்யூ போயிடுறாங்க, மறுவாய்வு போகும் கூட. அப்போ அந்த ஜட்ஜு சொல்றது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட். ஸ்டெர்லைட் மாதிரியான நிறுவனங்கள் வந்து காப்பர் ஏற்றுமதியில முக்கியமான பங்களிப்பு செலுத்தி இருக்குது. ஆனாலும் கூட அந்த இந்த பகுதியில் வாழக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க, ஏன்னா வாழ வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது இந்த அரசனுடைய கடமை. இந்த நிறுவனமானது மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தினுடைய எந்த விதிகளையுமே அவர்கள் கடைபிடிக்கவில்லை.
ஃபாலோ பண்ணல,
அதனால் இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டியது இந்த அரசனுடைய பொறுப்பு என்பதனால் நாங்கள் இந்த மேற்கொண்டு ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் சொன்ன தடை உத்தரவையும் ஏற்கனவே இருக்கக்கூடிய தடை உத்தரவையும் நாங்கள் உறுதி செய்கிறோம். ஜாம்பியா நாட்டுல கிட்டத்தட்ட வந்து அங்க வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் நீளமுடைய நீளமுடைய ஒரு காஃபை என்கிற ஒரு ஆறு, நமக்கு எப்படி இங்க வைகையோ அது மாதிரி அங்க வந்து ஆஹ் காஃபை என்கிற ஆறு வந்து முக்கியமான ஆறு. ஏன்னா அது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஆறு. அந்த ஜாம்பியா என்கிற நாட்டு மக்கள் ஐம்பது சதவீதம் பேர் இந்த ஆற்றுப்படுகையில தான் குடியிருக்காங்க. இந்த ஆற்றுப்படுகையில தான் இந்த கொன்கோலா காப்பர் நிறுவனம் என்கிற இந்த நிறுவனமும் வந்து வந்து அவங்க ஆலயம் வச்சிருக்காங்க. அந்த நிறுவனம் பல நச்சு கழிவுகளை அந்த ஆற்றுல தொடர்ச்சியா விட்டு தொடர்ச்சியா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு நினைக்கிறேன் அந்த காலகட்டங்களில் விட்டுக்கிட்டே இருக்கு. அப்படி விட்டுக்கிட்டே இருக்கும்போது மீன்கள் செத்து மடியுது, அங்க இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் பாழாகுது, அங்க இருக்கக்கூடிய மக்கள் பல உடல் சிக்கல்களுக்கு ஆளாகிறாங்க. அந்த மக்களுக்கு வந்து சிறுநீரக செயலிழப்பு, கருச்சிதைவு உள்ளிட்ட பல பிரச்சனைகள் ஏற்படுது. அதையெல்லாம் அதையெல்லாம் கோர்ட்டு கொண்டு போறாங்க. அங்க இருக்கக்கூடிய ஹைகோர்ட்டு கொண்டு போறாங்க, உயர்நீதிமன்றம் கொண்டு போறாங்க. அந்த உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை வழங்குது. அந்த உத்தரவுல என்ன சொல்றாங்கன்னா, அங்க சிறு இந்த இந்த ஆலையினால் ஏற்பட்ட சிறுநீர் பாதிப்பு, சிறுநீர் செயலிழப்பு பாதிப்புக்கும் கருச்சிதைவு உள்ளிட்ட பாதிப்புகளுக்கும் இழப்பீடாக ரெண்டாயிரம் பேருக்கு இருபது லட்சம் ரூபாயை வந்து நீங்க கொடுக்கணும் அப்படின்னு அந்த உத்தரவுல கொடுப்பாங்க.
இழப்பீடு.
அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது, இந்த நிறுவனத்தினால் இப்படி சிறுநீர் செயலிழந்திருக்கிறாங்க, கரிசு ஏற்பட்டிருக்குன்னு ஒத்துக்கிட்டு அந்த இழப்பீடை வழங்க சொல்லு. இது சாம்பியா நாட்டுல ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய ஒரு ஆறையும் ஒரு அதை நீங்க நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா ரிவர் ஆஃப் ஆசிட்னு வரும். காஃபேங்கிற ஒரு ஆறு வந்து அமில ஆறு அப்படின்னு மாற்றப்படக்கூடிய அளவுக்கு ஓட அந்த அளவுக்கு நீளமான ஆற்றையும் நீங்க ரிவர் ஆஃப் ஆசிட் அமில ஆறா மாற்ற மாற்ற முடியும் இந்த மாதிரியான சுரங்கங்கள் அப்படின்னா வெறும் முந்நூறு கிலோமீட்டர் ஓடக்கூடிய வைகையில மாற்ற முடியாதா? ஏன்னா நீங்க அரிட்டாப்பட்டியிலிருந்து நாயக்கர்பட்டியில இருந்து ஒரு உப்பாறுங்கிற ஒரு சின்ன ஓடை வருது, ஒரு ஆறு. அந்த ஆறு தான் தெற்கு தெற்கு திரு திருவாரூர் கிளாதரி வழியா நீங்க மானாமதுரையில வைகையில போய் கலக்குது. அப்ப நீங்க அங்க இருக்கிற ஒரு ஆளை அமைச்சிட்டீங்கன்னா நீங்க அந்த கழிவுகளை எங்க கொட்ட போறீங்கன்னா உப்பாறுல தான் கொட்ட போறீங்க. அது எங்க போக போகுது? வைகைக்கு தான் வரப்போகுது. மேற்கொண்டு அங்க வந்து பாசன விவசாய கால்வாய் இருக்கு, பெரிய முல்லை பெரியார் பாசன கால்வாய் இருக்கு, அங்கதான் கழிவுகள் எல்லாம் கொட்ட போறீங்க. அங்க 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 தண்ணி குடிக்கக்கூடிய ஆடு மாடுலாம் செத்து தான் போக போகுது. அந்த தண்ணி நம்பி இருக்கக்கூடிய விவசாயம் பாதிக்கப்பட போகுது. அந்த கழிவுகள் எல்லாம் இங்க வைகைக்கு தான் போக போகுது.
தமிழ்தாசன், அந்த மக்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், திருவிழா அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா ஒரு இடத்துல வந்து அழகா மொத்த பெண்களும் வந்து பானையை தூக்கிட்டு களரி உற்சவம் அப்படின்னு போறாங்க. ஸோ என்னென்னலாம் அவங்களுடைய திருவிழாக்கள், கலாச்சாரம்?
அந்த மேலூர் பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய திருவிழாக்கள் வந்து ரொம்ப உலக பிரசித்தி பெற்றது. அழகர் மலையை ஒட்டி நடக்கக்கூடிய பல திருவிழாக்கள் வந்து முக்கியமானது. அதில் அதை தாண்டி வந்து இந்த ஐயாயிரம் ஏக்கருக்குள்ள இருக்கக்கூடிய ஊர்கள் அதனுடைய திருவிழாக்கள் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நரசிங்கப்பட்டி கோயிலில் நரசிங்கப்பட்டி ஊரில் நடக்கக்கூடிய இந்த மலைக்கோயில் திருவிழா வந்து ரொம்ப முக்கியமானது. கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் வந்து கா அங்கே போய் மேலே ஆறு மணிக்கு வந்து தீபம் ஏற்றுவாங்க. அது நரசிங்க அந்த பெருமாள் மலையில மட்டும் ஏற்ற மாட்டாங்க, அங்கே கழிஞ்ச மலையில ஏற்றுவாங்க, சுத்துப்பட்டியில எல்லா மலைகளும் ஏற்றுவாங்க, யானைமலை உட்பட. நம்ம இந்த மாதிரி குன்றுகள் எங்கெங்க இருக்கோ அங்கே எல்லாம் கார்த்திகை தீபம் போட்டுட்டு அந்த மலையில தீபம் போட்டதுக்கு அப்புறம் தான் வீட்டில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. அந்த மாதிரியான சிறப்பு வாய்ந்த திருவிழாக்கள் நடக்குது. அந்த மலைக்கோயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே சேங்கையில் இருக்கக்கூடிய த மண்ணை எடுத்து வந்து அந்த அங்கே போட்டு அவங்க வேண்டிக்கிடுவாங்க. மூணு மூணு கைப்பிடி மண் எடுத்து போடுறது அப்படிங்கிறது அந்த திருவிழாவுடைய சிறப்பு. அதை அதை போட்டு அவங்களுக்கு வேண்டுதல் நினைச்சிக்கிட்டு நடக்கும் நடக்கும் அப்படின்னு பல வேண்டுதல்களை அவங்க நிறைவேற்றக்கூடிய திருவிழா இது. கிட்டத்தட்ட இந்த திருவிழா மலைக்கோயில் திருவிழா பார்த்தீங்கன்னா சுற்று வட்டார இருக்கக்கூடிய அறுபது கிராம மக்கள் வந்து அந்த திருவிழாவில் பங்கெடுக்கக்கூடிய முக்கியமான திருவிழா. அந்த திருவிழா நடக்கக்கூடிய இடங்கள் எல்லாமே இந்த குவாரிக்குள்ள இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்குள்ள வருது. இதை தாண்டி நம்ம அரிட்டாப்பட்டிக்கு போயிட்டோம் அப்படின்னா அரிட்டாப்பட்டியில வந்து இளமநாச்சி அம்மன் கோயில், இளமநாயகி அம்மன் கோயில் திருவிழா வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கு எடுக்கக்கூடிய முளைப்பாரியும் அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு மேற்பட்ட நடக்கும். அங்கே வந்து மஞ்சள் விரட்டு நடக்கும், அந்த ஊர் மஞ்சள் விரட்டு. அதுல ஒரு பகுதியா வந்து அங்க வந்து முளைப்பாரி கரகம் எடுத்து வந்து நடக்கக்கூடிய திருவிழா வந்து ஒரு வாரம் நடக்கும். அதே மாதிரி அந்த ஊர்ல ஒரு தர்மம்னு ஒரு இருக்கு. அந்த தர்மத்துல தான் வந்து நீர் எடுத்துட்டு வந்து புது கல்யாணமானவங்க புதுசாக அந்த பெண்கள் வந்து நீர் எடுத்துட்டு வருவாங்க. அதே மாதிரி அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய இப்போ திருவிழாக்கு கரகத்துல நீர் எடுக்கிறதுனால அந்த அந்த நீரை தான் எடுத்துட்டு வருவாங்க. அது ஊர்ல நடக்கக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இந்த ஐயனார் கோயிலோட ஒட்டி இருக்கக்கூடிய களரி திருவிழா வந்து ரொம்ப முக்கியமான திருவிழா. அந்த திருவிழாவும் இந்த இந்த ஐயாயிரம் ஏக்கர் அந்த ஐயாயிரம் ஏக்கருக்குள்ள வருது. அதே மாதிரி வல்லாளப்பட்டியில வந்து மலையாண்டி கோயில் வந்து வெள்ளிமலையாண்டி கோயில் வந்து ரொம்ப முக்கியமான கோயில், சுத்துப்பட்ட எல்லாருக்கும் தெரியும். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய ஐயன், சின்ன ஐயன், நொண்டிச்சாமி, கன்னிமார், இந்த நான்கு தெய்வங்களையும் உள்ளடக்கிய கூடிய குதிரை எடுப்பு திருவிழா வந்து ரொம்ப முக்கியமான. அது வந்து மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கக்கூடிய திருவிழா. பல கிராமங்கள், ஏன்னா அந்த வல்ல வல்லாளப்பட்டிங்கிறது ஒரு பேரூராட்சி, பல கிராமங்கள் உள்ளடக்கிய பேரூராட்சி. எல்லா மக்களும் வந்து அந்த புறவை எடுப்பு திருவிழாவில் வந்து குதிரை எடுப்பு திருவிழா நடக்கும். அந்த குதிரையை எடுத்து கொண்டு போய் ஒவ்வொரு ஒவ்வொரு இதுக்கா ஒவ்வொரு கோயிலுக்காக வச்சு வேண்டுதல், அவங்க வழிபடுதல், நாடகம் நடக்கும். பல கச்சேரிகள் அங்கே பகுதியில் நடக்கும். மூன்று நாட்கள் வெகு ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய திருவிழா. அந்த புறவை எடுத்து வந்து கொண்டு போய் சின்னாண்டி கம்மால தான் கறப்பாங்க. அந்த கம்மாயும் இந்த ஐயாயிரம் ஏக்கருக்குள்ள இருக்குது. இந்த ஒட்டுமொத்த சடங்குகள் நடக்கக்கூடிய பகுதியுமே அந்த இதுக்குள்ள இருக்குது. இந்த ஒவ்வொரு மலையும் காமிச்சு இங்கே நமக்கு டங்ஸ்டன் இருக்குது, இந்த இடத்துல உங்களுக்கு தங்கம் கிடைக்குது, இந்த இடத்துல லைம் ஸ்டோன் இருக்குது, இந்த இடத்துல கிராவல் இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே நீங்கள் போய் எங்கள் மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா இந்த மலையில என்ன இருக்குன்னா, இந்த மலையில ஐயா ஐயனார் இருக்காரு, இந்த மலையில முனியன் இருக்கான், இந்த மலையில கருப்பே இருக்காங்க. இந்த மம்மலை தற்காலையும் ரெட்டைக்கல் அவுளியா தற்காலையும் அவங்க ஊரில் நடக்கக்கூடிய முதல் குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய முதல் மொட்டை போடுதல் திருவிழா வந்து இஸ்லாமியர்கள் அந்த ரெண்டு தற்கால தான் பண்றாங்க. அந்த ஊர்ல பார்த்தீங்கன்னா பெருங்கற்கால சின்னங்கள் இருக்குன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். அந்த பெருங்கற்கால சின்னங்கள்லையும் பார்த்தீங்கன்னா சுற்றி வந்து மூணு மூணு கல்லா வச்சுட்டு போவாங்க. ஏன் அந்த மூணு மூணு வைக்கிறாங்க? இப்படி மானுடவியல் ரீதியாக ஆய்வு பண்ணலாம்.